வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்னை பற்றி நிறைய பேர் சில கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் நான் என்னை பற்றி முழு விவரங்களையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் எந்த ஊருன்னு நிறைய பேர் கேட்டீங்க. நான் வந்து கல்யாணம் முடிஞ்சிருக்கிறது கும்பகோணம். நான் நிறைய வீடியோவில் சொல்லிகிட்டே இருந்தாலும் பழைய வீடியோலலாம் நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா, உங்களுக்காக நான் கண்டிப்பாக அந்த பதிவு போடணும் தான். சரி இன்றைக்கி வீடியோ எடுப்போன்ட்டு இன்றைக்கி கண்டென்ட் இதுதான். என்னை பற்றின சில விஷயங்களை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். என்னை பற்றி தெரியாத சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாம். ஃபஸ்ட்டு நான் பிறந்த ஊர் எதுன்னு நிறைய பேர் கேட்டீங்க. நான் பிறந்தது தூத்துக்குடி மாவட்டம். ஆனால் எங்கள் பழக்க வழக்கங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த விருதுநகர், இந்த பக்கம் மதுரை பழக்க வழக்கங்கள் தான் எங்களுக்கு அதிகம். ஆனால் தூத்துக்குடி அந்த பாஷையெல்லாம் எங்களுக்கு கிடையாது. மதுரை விருதுநகர் சார்ந்த மொழிகள் தான் எங்களுக்கு வரும். என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டீங்க. நான் பன்னெண்டாவது படிச்சிருக்கேன். மேற்கொண்டு படிக்க நான் வந்து அக்ரிகல்ச்சர் படித்தேன். விவசாயம்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விவசாயத்தை பற்றி எங்கள் ஊரில் எல்லாமே விவசாயம்தான். அதனால் நான் விவசாயத்தை பற்றி படிக்கலான்ட்டு நான் விவசாயத்தை பற்றி படித்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி ரெண்டு மார்க் எடுத்தேங்க பன்னெண்டாப்பில். அதனால் எனக்கு ஸ்காலர்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்காலர்ஷிப்போட பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. நான் எனக்கு வந்து போலீஸ்னால் ரொம்ப சின்ன பிள்ளையிலேருந்தே விருப்பம். போலீஸ்னால் ஒரு தைரியமாக எல்லாரும் பயப்படுவாங்க அப்படின்ற மாதிரி. எங்கேயாவது தப்பு நடந்தால் நான் சின்ன பிள்ளையா இருப்பேன், என்னால் அப்போ தட்டி கேட்க முடியாது. ஆனால் அந்த போலீஸுகள்லாம் வரும்போது தெருவே பயப்படுங்க. ஆ அவங்க வீட்டுக்கு அந்த நம்ம தெருவில் போலீஸ் வந்திருக்கு அப்படின்ட்டு தெருவே கூடி போயிடுவாங்க. அப்போ எனக்கு ஒரு அந்த ஒரு ஆசை, நம்ம போலீஸ் ஆகணும் லட்சியமாக. நிறைய ஸ்போர்ட்ஸில் அத்லட்டிக்காக இருந்தேன், நிறைய கபடி பிளேயராக இருந்தேன், கோகோ பிளேயர், நிறைய விஷயங்கள் விளாண்டோம். இருந்தாலும் நம்ம வாழ்க்கை சூழ்நிலை போலீஸுக்கு வந்து நான் எக்ஸாமில் பாஸ் ஆகியும் எனக்கு வேலை கிடைக்கல. ரெண்டு இன்ச்சு வளர்த்தி கம்மியாக இருக்குன்னு எனக்கு வேலை கிடைக்கல. சரி இப்போ நம்ம பிஎஸ்சி அக்ரிகல்ச்சராவது எடுத்து படிக்கலாமே அப்படின்ட்டு நினைக்கும்போது எனக்கு எல்லாருமே என்னைய விட ரொம்ப மார்க், என்னை விட பாதிக்கு பாதி கம்மியாக இருந்தவங்களாம் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிக்க போனாங்க. ஏன்னா அவங்களாம் வசதியாக இருந்தாங்க. என்ன கேட்டாங்கன்னா நாற்பதாயிரரூவா ஃபீஸு கேட்டாங்க. எங்கள் அம்மாவால் அந்த நாற்பதாயிரரூவா கொடுக்க முடியலை. ஏன்னா நான் நாற்பதாயிரரூவா கட்டித்தான் நான் உன்னைய படிக்க வைக்கணுன்னா நான் கூட ரெண்டு பவுனும் போட்டு உன்னைய கல்யாணமே முடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்றுச்சு எங்கள் அம்மா. ஏன்னா என்னை படிக்க வைக்கணுங்கிறம்போது மூணு பொம்பளை பிள்ளைகளா, அதனால தான். சில உண்மையெல்லாம் என்னை பற்றி நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. கேமரா வச்ச லேப்டாப் வேணும் அப்படின்ட்டாங்க.
கே லேப்டாப்லேயே கேமரா இருக்கும்ல ஃப்ரண்ட்டில், அந்த மாதிரி உள்ள லேப்டாப் வச்சு தான் நாங்கள் வந்து கிளாஸ் எடுப்போம். அதனால் உங்களுக்கு வந்து லேப்டாப் வேணும்னு சொல்லவும் எங்கள் அம்மாவால் வாங்கி தர முடியலை. எல்லாமே சேர்த்து ஃபீஸு இந்த லேப்டாப் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது ஒரு ஒரு லட்ச ரூபா கிட்ட வந்துச்சு. எங்கள் அம்மா நான் உன்னை அழகாக கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன், நீ படிக்க வேண்டாம்னு சொல்லும்போது என்னால் வேறு வழி இல்லாமல் நான் என்னால் படிக்க முடியலை. ஆனால் என்னை மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்கங்க. எவ்வளவு தான் அந்த படிப்பு திறமைகளோ அறிவு இருந்தும் கிராமத்துலேருந்து எங்களால் வெளியில் வர முடியல நிறைய பேரால். அதுக்கு வந்து தடையாக இருக்கிறது பணம். இப்போ வந்து அப்படி இல்லை, நிறைய பேரை தத்தெடுத்தெல்லாம் அரசியல்வாதிகளோ சினிமா நடிகர்களோ படிக்க வைக்கிறாங்க. ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பேர் எங்களை மாதிரி உள்ளவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இல்லாட்டி ஏதாவது ரொம்ப அமுக்கப்பட்டுறோம் வேறு வழி இல்லாமல். அதுதான் என்னுடைய படிப்பு வந்து இதுதான். என் கூட பிறந்தது மூணு, நாங்கள் வந்து மொ மொத்தம் மூணு பொண்ணுங்க. ஒரு அக்கா வந்து பேச்சுவார்த்தை இல்லை, நாங்கள் சென்னையில் தான் இருந்தாங்க, இருக்கிறாங்க, இருக்குது. ஆனால் அவங்க குடும்பம் எல்லாமே எங்கள் ஊரில் இருக்குது. அது ஒரு சூழ்நிலையால் நாங்கள் வந்து நானும் எங்கள் அக்காவும் அவங்கள வந்து குடும்பத்திலேருந்து எல்லாருமே சேர்ந்து இப்படி ஒரு பொண்ணு இருக்கிறதே எங்களுக்கு வேணான்னு ஒதுக்கி வச்சுட்டோம். அதனால் அவங்க என்னை என் கூட பிறந்த யாருன்னு கேட்டால் எனக்கு ஒரு அக்கான்னு தான் நான் சொல்லுவேன். நானும் எங்கள் அக்கா, எனக்கு பிரசவத்துக்குலாம் ஒரு அக்கா இருந்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு எங்கள் அம்மா எப்படியோ அந்த அளவுக்கு எங்கள் எங்கள் அக்கா இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. அடுத்து வந்து சென்னையில் வந்து கொஞ்ச நாள் வேலை பார்த்தேங்க, பூர்விகாவில். அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அந்த டேட்டா என்ட்ரி இது அது கால் சென்டர்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க பார்த்தீங்களா. அங்கே போய் நான் எங்கள் அக்காவுடைய வீட்டுக்காரர் வந்து வேலைக்கு சேர்த்து விட்டாங்க. சரி, நான் அங்கே கொஞ்ச நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். வேலை பார்த்துட்டே இருக்கையில் எனக்கு வந்து அந்த அங்கே உள்ள தண்ணி பழக்க வழக்கங்கள் எதுவுமே வந்து எனக்கு செட் ஆகலை. இன்னொன்று நான் சொன்னேன்ல ஒரு அக்கா கூட பேசுகிறதில்ல அப்படின்னு, என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நான் வேலையில் அவங்க வீட்டில் தண்ணி கிண்ணிலாம் அடித்து வச்சுட்டு நான் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எட்டு மணி ஒம்பது மணி ஆனாலும் நான் அவங்க வீட்டில் பாத்திரம் கழுவி வச்சுட்டு, நம்ம ஊர் மாதிரி தண்ணியெலாம் பைப்பில் வராது, அங்கே அடிக்கணும். அப்போ அவங்க இருந்த வீட்டில் பைப்பில் அடிச்சுக்கிட்டு, நான் சொல்கிறது பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி, தண்ணிலாம் பைப்பில் அடித்து ரெண்டு ட்ரம் நான் நிப்பி வச்சுட்டு தான் நான் வேலைக்கு போகணும்னு சொல்லுவாங்க. என் வேலை வந்து ஆஃபீஸ் வேப்பேரியில் இருந்துச்சு, எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே பின்னாடி. அவ்வளோ தூரம் நான் போகணும்னா நான் இங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி போக ஒரு மணி நேரம் ஆயிரும். என் அவங்க இருந்த டோல்கேட்டில் அங்கேருந்து போகிறதுக்கு பஸ்ஸு பிடிச்சி போக ஒரு மணி நேரம் ஆயிரும். அதனால் நான் லேட்டாக லேட்டாக ஆஃபீஸ்க்கு போகவும் அங்கே சாரெல்லாம் திட்ட ஆரம்பித்தாங்க.
நம்ம கஷ்டமாக இருக்குது. சோறு எனக்கு சரியாக கிடைக்கல. அப்போ வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். அப்போ இப்போ தான் குண்டாயிட்டேன், மூணு பிள்ளைங்க பிறக்கும், ஆப்ரேஷன்லாம் பண்ணுவோம். அப்போ ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். அந்த ஃபோட்டோ உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் போடுறேன் பாருங்கள். அப்படின்ட்டு சரி இனிமேல் நமக்கு இங்கே செட் ஆகாது, நம்ம ஊருக்கே போயிடுவோம். நம்ம ஊருக்கு எப்படி நம்ம படிக்க முடியாமல் தோற்று போய் வந்தோமோ மறுபடியும் நம்ம ஊருக்கு இப்படியே போகக்கூடாது, நம்ம ஏதாவது ஒரு வேலையோடு தான் போகணும் அப்படின்ட்டு பூர்விகாவில் வந்து, அதாவது அந்த கால் சென்டர்லேயே எங்களுக்கு வந்து இந்த பூர்விகா மேனேஜர் ஸ்டாப்பு, ஒரு ஸ்டாப்புடைய அந்த அந்த கால் பண்ணி நாங்கள் பேசுகிறோம் இல்லையா, அதில் நம்பர் வந்துச்சு. சார் உங்களுக்கு லோன் வேணுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலை தான். கேட்கும்போது இல்லைம்மா எனக்கு வேண்டாம் அப்படின்னாங்க. இன்னொரு சார் வந்து எனக்கு வேணும்னு சொல்லும்போது அவங்க டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணும்போது பூர்விகாவில் என்ன சம்பளம் எவ்வளோ வாங்குறீங்க எல்லாமே நாங்கள் விசாரிப்போம். கேட்கும்போது சார் இந்த மாதிரி எங்களுக்கு வேலை அங்கே கிடைக்குமான்னு கேட்கும்போது நானும் இன்னொரு பொண்ணு வாங்கம்மா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணோம். எனக்கு இன்னொரு பொண்ணு நந்தினின்னு ஒரு பொண்ணு, ரெண்டு பேர் அட்டன் பண்ணோம். எனக்கு வந்து வேலை எங்கே போட்டாங்கன்னா, எனக்கு பக்கத்தில் ஊருங்கும்போது எங்கள் ஊரில் அருப்புக்கோட்டை தான். அங்கே வந்து வேக்கன்சி இல்லை, தூத்துக்குடியில் தான் வேக்கன்சி இருக்குன்னு எங்கள் ஊருக்கு தூத்துக்குடிக்கு ரெண்டு மணி நேரம் ட்ராவலு. தூத்துக்குடி தூக்கி போட்டாங்க. நான் எங்கள் வீட்டிலேருந்து காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நான் ஏழரை எட்டு மணிக்கெலாம் நான் அங்கே போக முடியும். வேறு பஸ்ஸு கிடையாது துருவா. சரின்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னை தூக்கி கோயில்பட்டியில் போட்டாங்க. கோயில்பட்டிக்கும் எங்கள் ஊருக்கும் ஒரு மணி நேரம் ட்ராவல். அது ஒரு துருவா போகிற பஸ்ஸு மட்டும். சுற்றி போகிறதா இருந்தால் அது ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரம் ஆயிரும். வேறு வழி இல்லை, மூணு மாதம் ட்ரைனிங் எடுத்து தான் ஆகணுன்ட்டாங்க. கோயில்பட்டிக்கும் எங்கள் வீட்டுக்கும் மூணு மாதம் காலையில் வெள்ளை வெள்ளை எந்திரிச்சு போவேன். நைட்டு பத்து மணி பத்தரை ஆயிரம் வீட்டுக்கு வரேன். இப்படியே போயிட்டு இருந்தேன். ட்ரைனிங்கை முடித்தேன், லீவே போடாமல் ட்ரைனிங்கை முடித்தேன். இப்போ கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க, ப்ரைஸ் கொடுத்தாங்க. அப்படியே என்னை வந்து அருப்புக்கோட்டைக்கு போட்டாங்க. எங்கள் வீட்டிலேருந்து அருப்புக்கோட்டைக்கு பஸ்ஸில் முக்கால் மணி நேரம் தான். நல்ல டவுன் பஸ்ஸும் சரி, எந்த பஸ் அப்புறம் நல்லா துருவா போகிற பஸ்ஸுனால் அரை மணி நேரத்தில் போயிடும். அவ்வளோ இதுக்கு போகிறதுக்கு அருப்புக்கோட்டை ரொம்ப பக்கம் இல்லையா. அருப்புக்கோட்டையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் எங்கள் வீட்டுக்காரோடைய தாத்தா வந்து, தாத்தா எங்கள் வீட்டுக்காரோடைய பெரியப்பா பையன் எல்லாம் வந்து பூ மார்க்கெட்டுக்கு, எங்களுக்கு குலத்தொழில் வந்து பூ கட்டுறது, மாலை போடுறது, கல்யாண மாலையெல்லாம் போடுவாங்கள்ல, அந்த வேலை தான். கோயிலில் பூசை வைப்பாங்க. இதுதான் எங்கள் குலத்தொழில். அப்போ பூ அங்கே போகையில் எங்கள் வீட்டுக்காரோடைய அண் பெரியப்பா பையன், சித்தப்பா பையனுடைய, பாருங்க குழப்புறேன் பாருங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு அண்ணன், எங்கள் வீட்டுக்காரருக்கு சித்தப்பா பையன், ஆனால் இவருக்கு மூத்தவங்க அண்ணன். அவங்க எல்லாம் பூ எடுக்க வரையில் இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரோட அண்ணனுக்கு பொண்ணு தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சொல்லும்போது அட்ரஸ் வந்து எங்கள் அத்தை பொண்ணு ஒருத்தவங்க அருப்புக்கோட்டையில் இருந்தாங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்குறதுக்காக எங்கள் மாமா, எங்கள் தாய் மாமாவுடைய பையன் மா பூ எடுக்க வர எல்லாம் பேசி அட்ரஸ் கேட்போன்ட்டு என்னைய என்கிட்ட கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்தால் அவங்க வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லவும் இதுவும் நம்ம எங்கள் அத்தை மக தான், உங்களுக்கு மொ வேணா பொண்ணு வேணா பாருங்கன்னு சொல்ல, நான் சும்மா இருங்க மாமான்னு சத்தம் போட்டு நான் அனுப்பிவிட்டேன். எங்கள் மாமா என்ன செஞ்சார், நேராக எங்கள் வீட்டுக்கு, எங்கள் மாமா எங்கள் என் வீட்டுக்காரோடைய தாத்தா ஐயான்னு சொல்லுவோம் நாங்கள், எங்கள் வீட்டுக்காரோட ஐயாவையும் அண்ணனையும் அங்கே கூட்டு போயிட்டார் எங்கள் வீட்டுக்கு. அங்கே போய் போட்டா வாங்கிட்டு தாத்தா என்ன செஞ்சிட்டார், நேராக போட்டா வாங்கி அனுப்பி விட்டுட்டார். உடனே அப்படி முடிஞ்சதுதான் என் கல்யாணம். கும்பகோணம் வந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு கல்யாணம் முடிக்கும்போது போட்ட சில கண்டிஷன்கள், சுடிதார் போடக்கூடாது, ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. பூர்வீகால முழுக்க முழுக்க ஃபோன்லேயே வேலை செஞ்சேன்னா எங்கள் வீட்டுக்காருக்காக அவர் சொன்ன கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் சுடிதார் போட மாட்டேன், ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன்னு வந்தேங்க. இப்போ பத்து வருஷம் கழிச்சு அவரே எனக்கு ஃபோன்லாம் வாங்கி கொடுத்து யூடியூப்பில் நீ வீடியோ போடுன்னு விடுறாருன்னா அந்த அளவுக்கு அன்பு பாசங்கள் விட்டு கொடுத்து போகணும். எல்லாமே சண்டையும் இருக்கத்தான் செய்யும், சண்டையும் வரும். கல்யாணம் சொல்லும் போது ஒரு மூணு வருஷம் கோச்சிட்டு கோச்சிட்டு ஓடி போயிடுவேன். அதெல்லாம் கதை நிறைய இருக்குன்னு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இப்படிலாம் இருக்க போய் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு புரிதலோடு இருக்க போய் தான் நம்மக்கிட்டே நம்மளும் அவங்களும் நல்லா பாசமாகவும் குடும்பத்தை மூணு பிள்ளைகளை வச்சுட்டு குடும்பம் நடத்துகிறோம்னா அந்த அளவுக்கு நம்ம உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும். இதுதாங்க என் லைஃப் ஸ்டோரி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைபு பாயிண்ட் கொடுங்க. வேறு ஏதாவது என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு வீடியோ கண்டென்ட் வேணும் இல்லையா, இன்னொரு வீடியோவில் போடுறேன். டாட்டா பாய்.